பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் ஆகஸ்ட் மாத பலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ பேச போகிறோம். யாருக்கு என்ன ராசியோ அவங்க பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்களுடைய சந்தேகங்களை கேள்வியாக கேளுங்க. ரைட், இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு முதல்ல பார்ப்போம். சுக்கிர பகவான் ரிஷப வீட்டில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார், அதில் தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. குரு பகவான் மிதுன வீட்டில் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. புத பகவான் கடக வீட்டில் அவருடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் இடையில வக்ரமாவார், நான் அதை சொல்லலை, சொன்னால் அவங்களுக்கு புரியாது. பதினேழாம் தேதி சூரிய பகவான் சிம்ம வீட்டுக்கு வருவார். இந்த மாதம் பதினேழாம் தேதி சிம்ம வீட்டுக்கு, தன்னுடைய சொந்த வீட்டுக்கு சூரிய பகவான் வருவார். அப்படி வந்தால் என்ன அர்த்தம்? ஆவணி ஒன்று, ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்குதுன்னு அர்த்தம். அங்கே ஆல்ரெடி யார் இருக்கா? ஏற்கனவே செவ்வாய் பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. கேது பகவான் அங்கே தான் இருக்கிறாரு. கும்பத்தில் எப்பவும் போல ராகு தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் திருக்கணித பிரகாரம் மீன வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள். இதை வச்சு தான் நம்ம பன்னெண்டு ராசிக்கும் இந்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து இந்த மாதத்தில் என்ன விசேஷங்கள் அப்படின்னா, மூன்றாம் தேதி ஆடி பெருக்கு, ஆடி பதினெட்டுன்னு சொல்கிறது, ஆடி பெருக்குன்னு சொல்கிறது. அதாவது புதுமண தம்பதிகளுக்கெல்லாம் தாலி பெருக்கி போடுறது, அல்லது சுமங்கலிகள் எல்லாருமே குளத்துக்கரையில் ஆத்தங்கரையில் போய் பழைய மாங்கல்ய கயிறை மாற்றி புது மாங்கல்யம் மாற்றிக்கிட்டு அம்பாளை வழிபாடு பண்ணி தானம் தர்மங்கள் அன்னதானம் இதெல்லாம் நடக்கும். அப்படி தாலி பெருக்கி போடுற விசேஷம்னு சொல்கிறது. மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீட்டுக்கு வர்றது, பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறது, சுமங்கலியெல்லாம் ஒன்று சேர்றது, ஒருவரை ஒருவர் சுமங்கலி மாங்கல்யம் மஞ்சள் கயிறுக்கு மாற்றிக்கிறது. இந்த விசேஷம் ரொம்ப முக்கியமானது. நாடு முழுவதும் கொண்டாடக்கூடிய ஆடி பெருக்கு விழா, ஆடி பெரும் விழா கொண்டாடக்கூடிய அந்த சுமங்கலிகள் தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய யூடியூப் சார்பாக மனமார வாழ்த்துக்களையும் அந்த அம்பாள் பூரண அருளையும் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்து ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி நாடு சுதந்திரம் அடைந்த தினம். சுதந்திரம்னா உங்களுக்கு தெரியும், ஆகஸ்ட் பதினஞ்சு.
நாடு முழுவதும் கொண்டாடக்கூடிய நாட்டு மக்களுக்கு சுதந்திர தின வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் நம்ம யூடியூப் நேர் சார்பாக நேயர்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பதினாறாம் தேதி கோகுலாஷ்டமி. அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். கோகுலாஷ்டமினா மாதம் மாதம் அஷ்டமி வரும், வளர்பிறையிலையும் வரும், தேய்பிறையிலையும் வரும். வருடத்துக்கு ஒரு முறை கோகுலாஷ்டமிங்கிறது ரொம்ப விசேஷம். எல்லா ஆலயங்கள்லையும் மிகப்பெரிய விழா. குறிப்பாக கிருஷ்ணருக்கு சிறப்பான ஒரு விழா. அந்த விழாவையும் எல்லாரும் சிறப்பாக கொண்டாடணும். அன்றைய தினத்துலேருந்து நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும். நானும் அந்த இறைவனை வேண்டிக்கிறேன். கொண்டாடக்கூடிய மக்களுக்கு கோகுலாஷ்டமி வாழ்த்துக்கள். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விசேஷம், இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி. உங்களுக்கெல்லாம் தெரியும், மூல முதல் கடவுள் விநாயகர் தான். அவருக்கு பிறந்தநாள் விழா விநாயகர் சதுர்த்தி திருவிழான்னு சொல்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி அந்த ஆலயத்தில் ஒரு மாத திருவிழா நடக்கும். கொடியேற்றம், அன்னதானம், தேரோட்டம் நடக்கும். அதே மாதிரி திருச்சியில் உச்சி பிள்ளையார் கோவில், அதே மாதிரி பாண்டிச்சேரியில் மணக்குள விநாயகர், இப்படி அந்த சிறப்பாக இருக்கிற விநாயகர்களுக்கெல்லாம் மிக சிறப்பான விழா. அது மட்டும் இல்லை, நம்ம தெருவில் நம்ம ஊரில் இருக்கிற விநாயகர்களுக்கெல்லாம் அன்னைக்கு மிகப்பெரிய விழா கொண்டாட்டம். கொழுக்கட்டை செஞ்சு அவருக்கு படைக்கிறது, குழந்தைங்கள்லாம் விளையாட்டு போட்டி வைக்கிறது, எல்லாரும் இல்லத்துலேயும் விநாயகர் வாங்கி வாங்கி வச்சு சாமி கும்பிட்டு அதனுடைய விழாவை கொண்டாடுவாங்க. நம்மளும் விநாயகர் சதுர்த்தியை வரவேற்போம். அன்றைய தினம் முதல் நாடும் நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா விநாயகருக்கு விழா எடுத்துட்டோம்னாலே ஒரு ஆறு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா வரிசையாக கல்யாணம் தான், காதுத்து தான், கோவில் திருவிழா தான், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, அப்புறம் தீபாவளி, இப்படி வந்துக்கிட்டே இருக்கும். ஆக இந்த மாதத்துல தான் விசேஷம். நேயர்கள் நீங்கள் இப்போ தான் முத முத என்னுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நம்ம பேசுகிறது வந்து பொது பலன் தான். ஒவ்வொரு ராசியிலையும் கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. நம்ம அந்த பொதுவாக அஞ்சு வயசு பிள்ளைக்கு எப்படி இருக்கும், ஐம்பது வயசு நபருக்கு எப்படி இருக்கும், ஆணுக்கு எப்படி இருக்கும், பெண்ணுக்கு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்லலை. அப்படி சொல்லணும்னா அவங்க ஜாதகம் வேணும். பொது பலன் தான் இருந்தாலும் மேக்சிமம் கரெக்டாக இருக்கும். என்னுடைய அனுபவ ரீதியாக உங்களுக்கு இந்த மாதம் சொல்ல வேண்டிய பலனை சொல்லிடுறேன். நீங்கள் நேயர்கள் எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். அடுத்து தொடர்ந்து இந்த மாத பலன்கள் பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் நல்ல பலனே அமையணும்னு நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், அந்த அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த பாத பலன்கள் அத்தனை சிறப்பாக அமையணும், நீங்கள் நல்லா இருக்கணும் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. இப்போ நம்ம மகர ராசியை பார்ப்போம். மகரம் அப்படின்னா சிகரம் தொடும் ராசி அப்படின்னு நான் பேர் வச்சிருக்கேன், உங்களுக்கே தெரியும். தகரமும் தங்கமாகும் மகர ராசிக்காரங்களுக்கு. ஒரு நாள் சிகரத்தை தொடுவீங்க, அதான் விஷயம். இந்த மகரத்துக்கு பெஸ்ட்டு அதான். சின்ன வயசில் கஷ்டப்பட்டேன் சார், விழுந்தேன் சார், மேலே வந்தேன் சார், வைத்தியம் சார், வாணியன் சார், சொத்து போச்சு, அதெல்லாம் உண்மைதான். கஷ்டங்கிறது எல்லாருக்கும் இருக்கும், பிரச்சனைங்கிறது எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் ஜெயிப்போமாங்கிறதுக்கு தான் ஜாதகம் பார்க்குறது. என் கணக்கு மகர ராசிக்கு யோகம் வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாகவே படிப்படியாக நல்லா தான் வந்துக்கிட்டு இருக்கீங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு கஷ்டம்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஏன்னா அதில் ஜாதகத்தில் என்ன தசை பற்றி நமக்கு தெரியாது. ஏன்னா பன்னெண்டு கட்டம், ஒம்பது கிரகம், இருபத்தேழு நட்சத்திரம் தான் நாட்டில் மனுஷனாக பிறந்த அத்தனை பேருக்கு பலன் சொல்ல வேண்டியதாக இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் கட்டாயம் போட்டுக்குன்னு பார்த்துங்க. ஓகே, இந்த மகர ராசிக்கு ரிஷப ராசிக்காரங்க, துலாம் ராசிக்காரவங்க, கன்னி ராசிக்காரவங்க நண்பர்களாக இருப்பாங்க. மகர ராசிக்கு ரிஷப ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி, கும்ப ராசி இவங்கெல்லாம் நண்பர்களாக இருப்பாங்க. அல்லது க்ளோஸ் ஃப்ரெண்டு அர்த்தம். நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, திக்கஸ்ட் ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. இந்த நாலஞ்சு ராசியில் இருக்கவங்க ஒருவரை ஒருவர் திருமணம் கூட பண்ணியிருக்கலாம், அல்லது காதல் திருமணம் பண்ணியிருக்கலாம், அல்லது காதல் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ரைட், ஓகே சார். இந்த மாதம் என்ன சார் மகரத்துக்கு அப்படின்னா சூப்பர். என்ன, ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் வீட்டு கிரகம் பத்துன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் அஞ்சுக்கும் பத்துக்குமான ராஜ யோகாதிபதி. நல்லா கவனிக்கணும் வார்த்தைய. யோகங்கிறது வேற, உண்மைதான். ராஜ யோகாதிபதி யாரு மகரத்துக்கு? சுக்கிரன் தான். அப்ப அந்த சுக்கிரன் எங்க இருக்காரு? ஐந்தாம் இடத்திலேயே இருக்கார். சுக்கிரன்னால யோகம் கிடைக்குதுன்னு தெரியுது இந்த மாசம். அப்ப சுக்கிரன்னால என்ன யோகம் சார்? சுக்கிரன்னா மனைவி, கணவனா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவன். அப்ப அது கணவன் மனைவி பர்சனல் நல்லா இருக்கும், ஒற்றுமை நல்லா இருக்கும். சுக்கிரன்னா உணவு, சுக்கிரன்னா அழகு, சுக்கிரன்னா பார்க்கு, பீச்சு, பொழுதுபோக்கு. அப்ப இந்த விஷயங்கள்ல உங்களுக்கு இந்த மாசம் யோகம் உண்டு, அதிர்ஷ்டம் உண்டு. அது சம்பந்தமான தொழில் பண்றவங்களுக்கு யோகம் உண்டு. சுக்கிரன்னா உணவு, அப்ப ஹோட்டல் தொழில் பண்றவங்களுக்கு நல்லது. சுக்கிரன்னா கலை, பியூட்டி பார்லர், இசை சம்பந்தப்பட்ட கருவிகள், பொழுதுபோக்கு, பார்க், இது சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஹோட்டல், பேக்கரி, கூல்ட்ரிங்க்ஸு எல்லாம் சுக்கிரன். அப்போ அது சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்லது. அடுத்து சுக்கிரன்னா யாரு? உங்கள் அத்தை. உங்கள் அத்தைனால உங்களுக்கு யோகம் உண்டு. சுக்கிரன்னா மனைவி, வருமானம், மனைவினால வருமானம், மனைவினால யோகம், அதிர்ஷ்டம் உண்டு. சுக்கிரன்னா சகோதரியும் வரும், யோகம் உண்டு. அடுத்து உங்களுக்கு பத்தாம் இடம் உங்கள் மாமியார், மாமியாருக்கு அதிபதி சுக்கிரனா வர்றதுனால மாமியார்னால யோகம் உண்டு. இவ்வளோ யோகம் இருக்கு. அப்புறம் நீங்கள் வந்து பயந்து இருக்கக்கூடாது. சரி, உங்களுக்கு அப்போ ராஜ யோகாதிபதி நல்லா இருக்காரு இந்த மாதம் சொல்லிட்டேன். அடுத்து உங்கள் ராசிநாதன் மூணாம் இடத்துல நல்லா இருக்காரு. இதை பற்றி நிறைய சொல்லிட்டேன். மூணாம் இடம்னா தொடர்புகள் ஸ்தானம், கம்யூனிகேஷன், கமிஷன், அந்த வருமானம் உண்டு. அந்த சனி பத்தாம் பார்வையா பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாட்டு தொடர்புனால வருமானம் உண்டு, ஷேர் மார்க்கெட்னால வருமானம் உண்டு, வெளி மாவட்டம் வெளி மாநிலத்தினால வருமானம் உண்டு. கம்யூனிகேஷன் சொன்னேன், மூணாம் வீட்டுக்கு மூணுல போய் சனி இருந்தா கம்யூனிகேஷன் கமிஷன்ல வருமானம் உண்டுன்னேன். அதுக்கு அதிபதியான புதன் பார்க்குது.
அதனாலையும் வருமானம் உண்டு. இந்த புதன் உங்களுக்கு பாக்கியாதிபதி ஆறுக்குடையவர். அப்போ ஒரு சின்ன விரயத்தை கொடுக்கும், ஆனால் பாக்கியத்தை கொடுத்துரும். அப்போ நல்ல ஜாப் உண்டு, நல்ல வேலை உண்டு, அப்பாவின் ஆதரவு உண்டு. எல்லாம் ரைட்டு சார். வாக்கில் கே ராகு இருக்க இருக்கக்கூடாது, நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். பேசி தொழில் பண்ணுறதுக்கு நல்லது. வாக்கில் ராகு இருக்கிறது. ராகுன்னா டெவலப்மெண்ட் ஆஃபீஸர், விரிவாக பேசுறது, சின்னதை மிகைப்படுத்தி பேசுறது. அப்போ ஆசிரியராக இருந்தால், ஜோசியராக இருந்தால், பேராசிரியராக இருந்தால், வழக்கறிஞராக இருந்தால் நல்லது. விரிவாக பேசி வருமானம் வரும். ஆனால் குடும்ப வாழ்க்கையில் அல்லது வேலை பார்க்குற இடங்களில் அளவாக பேசணும், நிறுத்தி பேசணும், தேவையில்லாமல் பேசி வண்டியை வம்பில் தரக்கூடாது. அதான் ராகு. சரி, அடுத்து என்ன சார்? எட்டாம் இடத்துல செவ்வாய் சூரியன் இருக்கே. ஆமாம், பொதுவாக எட்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம், ரகசியம், விபத்து, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் விபத்து, திடீர் அதிர்ஷ்டம் சொல்றது. அங்கே செவ்வாய் சூரியன் இருக்கலாமா? பொதுவாக இருக்கக்கூடாது. ஏன்னா செவ்வாயும் உங்களுக்கு நல்லவர் இல்லை, சூரியன் நல்லவர் இல்லை பொதுவாக. அப்போ ரெண்டு எட்டாம் இடத்துல இருக்கே, அது ஆட்சியாக இருக்க சூரியன் அப்படின்னா மறைவு ஸ்தானத்தில் இருக்கும். பாவ கிரகங்கள் வரிசையில் செவ்வாய் சூரியன் எட்டில் இருக்கலாம். அப்போ அதனால யோகம் உண்டு, அதிர்ஷ்டம் உண்டு, தொழில் உண்டு, வருமானம் உண்டு, வேலை வாய்ப்பு உண்டு, அரசாங்க ஆதரவு, அப்பா ஆதரவு, அதெல்லாம் ரைட்டு, ஓகே, அரசியல் ஆதரவு. ஆனால் இருக்கும் இடத்துக்கு ஒரு பாதிப்பை கொடுக்கும். எட்டுன்னா என்ன? மர்மஸ்தானம். அப்போ மர்மஸ்தானத்தில் நெருப்பு கிரகம் சூரியன் இருக்கு, செவ்வாயும் இருக்கு. அப்போ பெண்களாக இருந்தால் ஆண்களாக இருந்தால் யூரின் போடுறதா மோஷன் போடுறதுல எச்சரிக்கை விஷயம், அவ்வளோதான். அந்த செவ்வாய் சூரியன் மறுபடியும் எங்கே பார்க்குது? ரெண்டாம் இடத்தை பார்க்குது. ஆனால் செவ்வாய் சூரியனால வருமானம் இருக்கு, மறந்துடக்கூடாது. நான் சொன்ன மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதம் யோகங்கள் நிறைய இருக்கு. ஏன்னா ராசிநாதன் நல்ல இடத்துல இருக்காரு, சுக்கிரன் ராஜகரம் சூப்பர், அதோட பாக்கியாதிபதி புதன் ராசியை பார்க்குது. இந்த இடத்த மறந்துடுங்க, அவங்கனாலே உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி பல்லு கண்ணுக்கு மருத்துவம் உண்டு. மகர ராசிக்காரங்க வெளி மாவட்டம், வெளி மாநிலம், வெளிநாட்டு தொடர்பு, அதனால உங்களுக்கு வருமானம் உண்டு, நல்ல வேலை வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் இந்த மாதம் நடக்கும். சொத்து வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, திருமண யோகம் உண்டு. மகர ராசிக்காரங்க இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. டூ வீலரில் போகிறவங்க, காரில் போகிறவங்க சர்க்கஸ் வேலையெல்லாம் பார்க்காம, ஃபைனான்ஸில் இருக்கவங்க, பேங்க்கில் இருக்கவங்க, பணங்காசு என்ற இடத்துல இருக்கவங்க எச்சரிக்கை. மகர ராசிக்காரங்க என்றைக்குமே வழிபட வேண்டியது பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு. ஓம் நமச்சிவாய.